ரெண்டாவது ஒரு கேஸ் ஸ்டடி சொல்கிறேங்க. போலூரில் நல்லாசிரியர் விருது வாங்கினார் ஒரு சார் ஒருத்தர். அவர் வந்து நிறைய ஏழை பிள்ளைங்களை எடுத்து வளர்த்து அந்த பிள்ளைங்களை படிக்க வச்சு அவங்கள ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வந்தார். கொரோனா பீரியடில் அவர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆகுது. நாங்கள் போய் அரெஸ்ட் பண்ணுறோம். என்ன கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆகுதுன்னா, பன்னெண்டு வயதிற்கு உட்பட்ட ஒரு குழந்தைய ட்ரெஸ் இல்லாமல் அவரோட ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டாரு. இதான் கம்ப்ளைண்ட். இந்த கம்ப்ளைண்ட்டை யார் கொடுக்குறாங்கன்னா டெல்லியிலேருந்து வாட்ச் பண்ணுறாங்க. நம்மளோட ஃபேஸ்புக் மொத்தத்தையும் டெல்லியிலேருந்து வாட்ச் பண்ணுறாங்க. பிலோ எயிட்டீன் இயர்ஸில் இருக்கிற கம்ப்ளைண்ட்ஸை டிப்லைன் கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதை அவங்களே எடுத்து அந்த எவிடன்ஸ் முதற்கொண்டு எல்லாத்தையுமே பேக் பண்ணி டைரெக்டாக சென்னைக்கு வந்து சென்னை மூலயமா ஸ்டேஷன்ஸ்க்கு வரும். ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுவாங்க. இதுக்கு சாட்சி வேணாம், எதுவுமே வேணாம். அந்த ஒரே ஒரு வீடியோ கிளிப்ஸ் வருது பாருங்க, அது ஒன்று போதும். அவரை போகிறோம், அரெஸ்ட் பண்ணுறோம், ரிமாண்ட் பண்ணிடுறோம். இன்னைக்கு வரையும் அவர் வேலைக்கு போகல. அவரை பற்றி விசாரிக்கும் பொழுது குழந்தைங்களை அவ்வளோ தங்கமாக பார்த்துக்கிறவர். அவர் அந்த வீடியோவை பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அவரை விசாரிக்கும் போது சொல்கிறாரு, நான் ஃபேஸ்புக்கை பார்த்துட்டே இருந்தேன், அந்த மாதிரி வீடியோஸ் வந்துடுச்சு. எல்லாரும் ஃபேஸ்புக்லேயும் வருதா? ஏன் ஃபேஸ்புக்கில் கூட வருதுங்க. அந்த மாதிரி வீடியோஸ் யாருக்கு வருது? யாருக்கு வரலன்னு தான் கேட்கணும். எல்லாரோட வீடியோஸ் எல்லாரோட ஃபேஸ்புக்லேயும் இந்த மாதிரி வீடியோஸ் வருது, கண்ணா பின்னான்னு வருது. ஒரு ஃபேமிலியோட உட்காந்து பார்த்துட்டு இருப்போம், திடீர்னு அந்த வீடியோ வரும். நான் அங்கே போய் கேட்டேன், நீங்கள் கேட்டிங்களா இந்த மாதிரி வீடியோஸ் அனுப்பு நான் பார்க்குறேன், நீங்கள் யாருன்னா கேட்டிங்களா? யாரும் கேட்கல. அதான் வருது. அது வந்ததை அவர் தள்ளி விட்டார். அதை பார்க்க கூட இல்லை. அவர் ஷேர் பண்ணியிருந்தாலாவது அவர் பார்த்துட்டு ஷேர் பண்ணாருன்னு சொல்லலாம், பார்க்க கூட இல்லை, அதை தள்ளி விட்டார். இருந்தாலும் அவர் ஐபி அட்ரஸில் அவரோட மொபைல் ஃபோனில் அந்த ப பன்னெண்டு வயசுக்கு உட்பட்ட குழந்தையோட ஃபோட்டோ அங்கே இருக்குது அப்படின்றது ப்ரூஃப் ஆயிடுச்சு. அவரை ரிமாண்ட் பண்ணிட்டோம். சரிங்க மேடம், இப்போ எங்களுக்கெல்லாம் கூட தான் வருது, நாம்பளாம் கூட அஃபண்டரா? கண்டிப்பாக கேஸ்ன்னு வரும்போது எல்லாரும் அஃபண்டர் தான். எல்லாரையும் ஈஸியாக தூக்கின்னு போயிடுவாங்க. நீங்கள் அதுலேருந்து வெளியில் வர யாரையுமே பிடிக்க முடியாது. அப்போ நான் என்னங்க மேடம் பண்ணுறது அப்படின்னா, அந்த வீடியோவை போயிட்டு பால் மாறாமல் கிளிக் பண்ணுங்க. அந்த வீடியோவை கிளிக் பண்ண உடனே மேலே மூணு டாட் வரும். அந்த வீடியோக்கு ரைட் சைட்லேயே மூணு டாட் வரும். அந்த மூணு புள்ளியிலையும் கை வைங்க. அதில் ரிப்போர்ட்டுன்னு ஒன்று ஜென்ரேட் ஆகும். அந்த ரிப்போர்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்கன்னா அந்த அந்த ஃபேஸ்புக்கோட கம்பெனியை ஒரு பத்து இன்க்ரீடியன்ட் இதுக்கு கிரிட்டீரியா கொடுத்துருக்கான். எதுக்காக இந்த வீடியோவை நீ வந்து லாக் பண்ண போகிற அப்படின்னு சொல்லி நம்மளை கொஷின் கேட்பான். இது செக்ஷுவல் அஃபென்ஸ் உரிய வீடியோ, இது என்னோட லாக்குள்ளே போடாத அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறான், அதை ரிப்போர்ட்டாக நான் ஜென்ரேட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி அந்த வீடியோவை பார்த்த உடனே இவர் ஜென்ரேட் பண்ணி இருந்தார்னா அவர் அவரை நாங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்க மாட்டோம். டிப்லைன்ல என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக அவர் மேலே கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆகிருக்காது. இனிமேல் நம்ம பண்ணலாமா? நம்ம மட்டும்தான் பண்ணணுமா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் சொல்லுங்கள், உங்கள் ஃபேமிலியில் முக்கியமாக வீட்டில் லேடிஸ் கிட்ட சொல்லுங்கள். உங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்கும். ஒரு மணி நேரம் நீங்கள் செல் பார்க்குறீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களும் சரி, உங்கள் ஒய்ஃபும் உங்கள் பிள்ளைங்களும் எத்தனை தடவை பார்க்குறாங்க? மினிமம் டுவெல் ஹவர்ஸ்க்கு மேலே ஃபோனில் இருக்காங்க.
நைட்ல பாருங்க, உங்களுக்கே தெரியாத ஃபோன்ல தான் இருப்பாங்க. அவங்க கிட்ட போய் இதை சொல்லுங்க.
நியூயார்க் மாநில பல்கலைக்கழக பிங்ஹாம்டன் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்ற விஐடி பல்கலைக்கழக வேந்தரும் நிறுவனரும் தமிழ் இயக்கத்தின் நிறுவன தலைவருமான கல்விக்கோ முனைவர் கோ விஸ்வநாதன் அவர்களுக்கு தமிழ் கூறும் நல்லுள்ளங்களோடு வேலூர் மாவட்ட அனைத்து சங்கங்களும் இணைந்து நடத்தும் பாராட்டு விழா இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிறு அன்று மாலை ஆறு ஒன்று மணிக்கு வேலூர் காட்பாடி ரங்காலயா திருமண மண்டபத்தில் நடைபெறுகிறது. தலைமை உரை வழங்குபவர் முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் கேரள மாநில முன்னாள் ஆளுநர் நீதியரசர் ப சதாசிவம் அவர்கள். வாழ்த்துரை வழங்குபவர்கள் கோவை கே ஜி மருத்துவமனை தலைவர் டாக்டர் கே ஜி பக்தவச்சலம் அவர்கள், வேல்ஸ் பல்கலைக்கழக நிறுவனர் தலைவர் வேந்தர் டாக்டர் ஐசரி கே கணேஷ் அவர்கள், மேனாள் அரசு வேளாண் துறை கூடுதல் செயலாளர் திரு சே ராஜேந்திரன் அவர்கள். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு வேலூர் தலைமுறை பேரவை. அனைவரும் வாருங்கள், பார்ப்போற்றும் மண்ணின் மைந்தனை வாழ்த்துவோம்.
கம்பன் சொல்ல வந்து ஆனால் கூச்சம் கொண்டு எழுதா ஓருவமை நீ. வர்ணம் சேர்க்கும் போது வர்மன் போதை கொள்ள முடியா ஓவியமும் நீ. எலோரா சிற்பங்களும் மீது காதலுறும், உயிரே இல்லாத கல் கூட காமமுறும், உன் மீது காதல் கொண்ட.